வணக்கம். TNP news வாசிப்பவர் திருக்குமார். ஈரோடு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் 44வது பொதுப்பேரவைக் கூட்டம் ஆலயமணி மஹாலில் ராஜ்குமார் முன்னிலையில் வங்கியின் கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் செந்தமிழ்ச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இப்பரவைக் கூட்டத்தில் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ஆண்டறிக்கையினை வெளியிட்டு விழா பேருரை ஆற்றினார்கள். மேலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏசி வெங்கடாஜலம், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, வங்கி பொது மேலாளர் கண்ணன் மற்றும் மண்டல இணை பதிவாளர்கள், இணை இயக்குனர், நகர துணைப் பதிவாளர்கள், வங்கி முதன்மை வருவாய் அலுவலர், நபார்டு வங்கி மாவட்ட வளர்ச்சி மேலாளர், வங்கியின் அனைத்து உறுப்பினர் சங்கங்கள், வங்கியின் உயர் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி.
இன்றைக்கு பிரிந்ததற்கு பிறகு இந்த மாவட்டத்துடைய வங்கிகள் எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஈரோடு மத்திய கூட்டுறவு வங்கி விவசாய தொழிலாகட்டும் மற்ற எல்லா துறைகளுக்கும் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது. விவசாய பெருமக்களுக்கு, விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு இந்த வங்கியின் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் தள்ளுபடி செய்தது என்ற பெருமை ஈரோடு மத்திய கூட்டுறவு வங்கிக்கு உண்டு. பணியை விவசாய பெருமக்கள், நெசவாளர் பெருமக்கள், பல்வேறு தொழில் செய்கின்றவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் பொருளாதார உதவியும் செய்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்கு இந்த வங்கி முன்னிற்க வேண்டும். அதே நேரத்தில் வங்கியினுடைய நிர்வாகிகள், பொது மேலாளர்கள், அலுவலக பெருமக்கள் அனைவரும் இந்த வங்கியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று என்னுடைய மகத்தான வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மேலாண்மை இயக்குனர் அம்மா செந்தமிழ் செல்வி அவர்களையும், வரவேற்புரையாற்றியிருக்கும் திரு சக்திவேல் அவர்களையும், முன்னிலை உரையாற்றியிருக்கும் திரு ராஜ்குமார் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டறிக்கையை வாசித்திருக்கும் திரு கண்ணன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 1996ஆம் ஆண்டு நமது மாவட்டத்தின் அமைச்சராகவும் இன்று மாநிலங்களவை உறுப்பினராகவும் சிறப்பாக பணியாற்றி நமது மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளையுமே மேக்சிமம் ஒரு 80% விவசாயிகள் பேர் அவருக்கு தெரியும். ஆனால் நந்தியூர் செல்வராஜ் அவர்கள், முதன்மை வருவாய் அலுவலர் ஜெயந்தி அவர், திருமதி ஜெயந்தி அவர்களையும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் இது வந்து நீங்கள் நேரடியாக விவசாயிகளும் நேரடியாக விவசாயிகளோட தொடர்புள்ள ஒரு சங்கம் வந்து கூட்டுறவு சங்கம். நம்ம கூட்டுறவு துறையுமே விவசாயத்துறையுமே எப்போவுமே பின்னி பிணைஞ்சிருக்கிறது வந்து ஒரு மாட்டு வண்டியில் ரெண்டு சக்கரம் மாதிரி. இந்த ரெண்டு துறையும் வந்து ஒரே டிராவலில் போனால் தான் அந்த கீழ்மட்டத்து வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு அந்த நம்மளுடைய அடிப்படைகள். அவர்கள் 1987ஆம் ஆண்டு முதல் முதல் பார்த்திங்கன்னா இலவச மின்சாரத்தை நம்ம ஈரோட்டில் அறிவித்தார். விவசாயிகளுக்கான ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலே அந்த இலவச மின்சாரத்தை அறிவித்தார். ஒவ்வொரு முறையும் விவசாயிகளுக்கு அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காருங்கிறத ஒவ்வொரு ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனையாக பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலம் 2000லேருந்து 2005 வரைக்கும் கடும் வறட்சி, பொருளாதார நெருக்கடி, மழையே பெய்யல, கடுமையான வறட்சி. அப்போ ஆண்ட அரசு நமது தலைவர்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்றுக்கவே இல்லை. விவசாயிகளுக்கு ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறப்போ அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் 2006 அவர் ஆட்சிக்கு வந்தோடனே சொன்னார், முதல் கையெழுத்து அனைத்து கூட்டுறவு கடன்கள், அவங்க விவசாயிகள் வாங்கிய அனைத்து கூட்டுறவு கடன்களையும் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லி 7000 கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணார். அவர்கள் செஞ்சு கொடுத்தார். அதே மாதிரி 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய குடும்பங்கள் ரொம்ப சிரமப்பட்டு கடனை கட்ட முடியாமல் கடன் வாங்கி உழவு தொழிலில் போய் ரொம்ப நலிவடைஞ்சு போகிறப்போ பண்ணவே முடியல. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பம் அந்த 10 ஆண்டு காலத்தில் நம்ம மொடக்குறிச்சிலேயே 3 குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ முதலமைச்சர் இருக்கிற தலைவர் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு அது நிவாரணம் கொடுத்தார். ஆனால்
இந்த கூட்டுறவு சங்கம் தான் உங்கள் மூலியமாக தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இன்னும் கரெக்டாக அதாவது கடன் தள்ளுபடிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வறுமையில் மோசமான சூழ்நிலையில் இருக்கிற குடும்பங்களுக்காக அதை கொண்டுகிட்டு வரப்பட்ட ஸ்கீம். தளபதி அவர்கள் வெகு சிறப்பாக இன்றைக்கி வந்து கூட்டுறவு சங்கங்களையும் விவசாயிகளையும் இணைத்து கொண்டுகிட்டு போயிட்டு இருக்காங்க.